Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாருக்குமே நம்ம லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி மாறணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அந்த ஆசை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கணும். அந்த மாதிரி லைஃப் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறி தான் ஆகணும். நம்ம நம்மளோட சில விஷயங்களை மாற்றிக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்மளோட லைஃபுமே அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட கனவுகளுக்காக நீங்கள் ஆசைப்படுங்க, விருப்பப்படுங்க. ஒரு விஷயத்தை நம்ம விரும்பினா மட்டும்தான் அது நம்ம கையில் வந்து கிடைக்கும். ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்குறோம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு, ஆனால் என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்ல தெரியல அப்படின்னா அந்த பொருள் அவங்களுக்கு கிடைக்குமா? அதுவே நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம் அப்படின்னா அந்த பொருள் நம்ம கையில் வந்து கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக விருப்பப்படுங்க. ஒருத்தங்க அவங்க வீட்டுக்கு ரொம்ப விருப்பத்தோடு கூப்பிடுறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போவோம். அதே நேரத்தில் உங்களை விருப்பப்படலை கூப்பிடலை அப்படின்னா நம்ம அவங்க வீட்டுக்கு போக போகிறதில்ல. அதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன வேணும், உங்களோட ஆசை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அது என்ன ஆசையாக வேணா இருக்கலாம், உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதா இருக்கணும். அதே வேளையில் மற்ற யாருக்கும் தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது, அவ்வளோதான். ஒரு பெரிய வீடு கட்டுறது, ஒரு பிஸ்னஸ் தொடங்குறது, இல்லை பசங்களை நல்ல பெரிய ஆளாக ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் தான் ஆசை. அது உடனே இல்லை அப்படின்னாலும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், பத்து வருஷத்துக்கு அப்புறம், இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதுக்கான காலம் வரும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு கையில் கிடைச்சே தீரும். அடுத்ததாக பயப்படாதீங்க, எல்லாத்துக்கும் தைரியமாக இருக்கணும். அதுலேயும் முக்கியமாக லேடிஸ் வந்து எல்லா விஷயத்துலையும் தைரியமாக இருக்கணும். ஏன்னா ஒரு பெண் வீட்டில் இருக்கிறவங்க தைரியமாக இருக்கிறாங்க அப்படின்னா தான் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே தைரியத்தோடு வளருவாங்க. சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பயப்படாதீங்க, எல்லாத்துக்கும் தைரியமாக ஒரு போல்டாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. லைஃப்பில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அப்படி இல்லாத ஒரு ஃபேமிலியை நம்ம பார்க்கவே முடியாது. சில நேரங்களில் காலங்கள் நமக்கு ரொம்ப கஷ்டமாக சிரமம் மாதிரி இருக்கலாம். ஆனால் அதிலிருந்து நம்ம மீண்டு வரதான் போகிறோம். அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக மேலே வந்துருவோம். அதை நினச்சி பயப்படாதீங்க. முன்னாடி நடந்ததை நினச்சி பயப்படுறது இல்லை, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு நினச்சி பயப்படுறது. அந்த ஒருத்தங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, பயந்து பயந்தே நோய் வந்துடும் போல இருக்கு. அது உண்மைதான். நீங்கள் பயப்பட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புலையும் பிரச்சனைகள் அதிகமாகும். பயம் பாதி நோய் பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு நோய் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுவே மனசில் பயம் அப்படின்னு ஒன்று வந்துடுச்சுன்னா உடம்பே தாறுமாற வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த பயம் வந்து ரொம்ப மோசமானது. நம்ம பயத்தை தண்ணி ஊற்றி வளர்த்தோம் அப்படின்னா அது பெருசாகும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் தைரியத்தை தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி வளர்த்து பாருங்க, நீங்கள் ஒரு கட்டத்தில் ரொம்ப தைரியமான ஆளாக மாறிடுவீங்க. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். வாழ்க்கையில் இருக்கிற சில கஷ்டங்கள் அது எவ்வளோ நாள் இருக்க போகுது, கண்டிப்பாக அது மாறித்தானே ஆகணும். அது மாறுற வரைக்கும் நம்ம போராடணும். லைஃப் ஒரு பூந்தோட்டம் மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லா நேரத்துலையும் பூந்தோட்டமாக இருக்கிறது இல்லை. அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க தான் வேணும். சில நேரங்களில் நம்ம எடுத்து வைக்கிற ஸ்டெப்பில் கொஞ்சம் தோல்விகள்லாம் வரதான் செய்யும். ஆனால் அதிலிருந்து நம்ம எப்படி ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து வர்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமே. அதனால தைரியமாக இருங்க. தைரியமாக இருந்து ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கும் பயந்து பயந்து பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அடுத்தது வாழ்க்கை மாறணும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும். சொல்லுவாங்கல்ல, ஒரு பத்து கதவை அடைச்சிது அப்படின்னா அதுக்காக ஒரு ஜன்னலாவது திறந்திருக்கும் அப்படின்னு.
அந்த மாதிரி எல்லா வழியுமே அடைச்ச மாதிரி கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதுலேருந்து தான் ஒரு புது வழி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால வாய்ப்பு இல்லை, வழி இல்லை அப்படின்னு மனசில் கூட நினைக்காதீங்க. ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்கிறோம், நாலு பேர் ஓடி வந்து நாலு பக்கமும் முள் செடியை போட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. நேரம் இருட்டிகிட்டே இருக்கு, நம்ம அதே இடத்துல நின்றுட்டு இருப்போமா? நாலு பக்கமும் இருக்கிற முள் செடியை தூக்கி போட்டுட்டு மேற்கொண்டு நம்ம நடந்து போயிட்டு தான் இருக்கணும். அதே இடத்துல நம்ம எவ்வளோ நேரம் தான் நிற்க முடியும்? நாலு பக்கமும் முள் செடி இருக்குதே, நான் இதை விட்டு நகரவே முடியாது, இந்த இடத்துல தான் நின்று ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? நமக்கு கை இருக்குது, நடக்கிறதுக்கு கால் இருக்குது, முள்ளை தூக்கி போட்டுட்டு நடக்கிறதுக்கான வேலையை தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு எல்லா வழியும் அடைஞ்சிருக்கு, இதில் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால நீங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் கண்ணு முன்னாடியே தான் இருக்கும். நீங்கள் ஒரு வேளை அதை பார்த்துட்டு இது என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கலாம், பார்த்துட்டு அதுக்கு வழி இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிருக்கலாம். சின்ன வாய்ப்பாக கூட இருக்கலாம், ஆனால் அதை கையில் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். அப்போ உங்களோட லைஃப் நகர ஆரம்பிக்கும். அடுத்ததாக உங்களை மாதிரி நீங்கள் ஒருத்தர் தான் இருக்க முடியும் இந்த உலகத்தில். உங்களை மாதிரி இன்னொருத்தர் கிடையவே கிடையாது. அதனால இன்னொருத்தரோட சேர்த்து உங்களை கம்பேர் பண்ணி பார்க்கவே செய்யாதீங்க. இப்போ உங்களுக்கு சமையல் மட்டும்தான் வரும் அப்படின்னா அதுவே உங்களோட ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் இருந்து வீட்டை விட்டு வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளே இருந்தே நம்ம சமையல் பண்ணி மற்றவங்களுக்கு டெலிவரி பண்ண முடியும். டெலிவரி பண்ணுறதுக்கு கூட நம்ம வெளியே போக வேண்டாம், அதை கூட வீட்டுக்கே வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதனால எனக்கு சமைக்க மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னால் அது கூட ஒரு பெரிய ப்ளஸ் தான். வீட்டுக்குள்ளேருந்து சமைச்சு உங்களுக்குன்னு ஒரு பேரை உங்களால் கொண்டு வர முடியும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னா, அது பிடிச்சிருந்ததுன்னா திரும்ப திரும்ப அதை தான் வாங்குறதுக்கு வருவாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறது. உங்களை மாதிரி நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் இருக்க முடியும். எனக்கு இது மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க, அதுதான் உங்களோட ப்ளஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணால் யோசிச்சுக்கோங்க, அந்த விஷயம் நம்மளால் முடியுமா அப்படின்னு. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் வந்து நம்மளால் முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு அதில் இறங்கிட்டீங்க அப்படின்னா அதில் சில நேரங்களில் சில தடைகள் வரலாம். ஆனால் அதுக்காக பின்வாங்கி ஓடி போகாதீங்க, பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது. அதுலேருந்து நம்ம வந்து அதை மேலே கொண்டு போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வழியை தான் கண்டுபிடிக்கணும். பின்னாடி பார்க்காதீங்க, இருக்கிற இதுலேருந்து நம்ம எப்படியெல்லாம் மேலே போகலாம், இதை வந்து எப்படியெல்லாம் முன்னேற்றி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம பாதியில் பாதியில் விட்டுட்டோம் அப்படின்னா எதுலேயுமே நம்ம வந்து ஒரு கரை சேர்ற அளவுக்கு ஒரு முன்னேறி போக முடியாது. அதனால கனவுகளுக்காக ஆசைப்படுங்க, தைரியமாக இருங்க, உங்கள் முன்னாடி இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. உங்களை மாதிரி நீங்கள் மட்டும்தான் இருக்க முடியும். எடுத்த காரியத்தில் பின்வாங்காதீங்க. அடுத்ததாக டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணுங்கள். சரியான நேரத்தில் எந்திரிக்கிறது, சரியான நேரத்தில் தூங்குறது, சரியான நேரத்தில் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது, இந்த மாதிரி எப்போ வேணால் செஞ்சுக்கலாம், இப்போ செய்யாட்டி நாளைக்கு செஞ்சுக்கலாம், அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்தில் உடனே உடனே செஞ்சு பழகுங்க. இருக்கிறதுலே ரொம்ப மதிப்பானது டைம் தான். அந்த நேரத்தை வந்து வேல்யூ பண்ணணும், நேரத்தை வீணாக்கக்கூடாது. கிடைக்கிற நேரத்தை சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையே சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது உங்களுக்கு புகழை தருமோ, எது உங்களுக்கு பணத்தை தருமோ, எது உங்களுக்கு ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தருமோ அதுக்காக உங்களோட நேரத்தை செலவு பண்ணுங்கள். மற்றதுக்கெல்லாம் நம்ம நேரத்தை செலவு பண்ணோம் அப்படின்னா அது சும்மா தான். அடுத்ததாக பணத்தையும் நம்ம அந்த மாதிரி தான் வேல்யூ பண்ணணும். நமக்கு ஒரு குடும்பத்துக்கான வருமானம் எவ்வளோ வருது, எவ்வளோ நம்ம சேமிக்கிறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், எந்த மாதிரியெல்லாம் அந்த பணத்தை வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். முதல்ல போன மாதம் எவ்வளோ வந்ததுன்னே தெரியல, எவ்வளோ செலவழிச்சோன்னே தெரியல, செலவு கணக்கு வழக்கு இல்லாமல் போயிட்டுருக்கு அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
எல்லாத்துக்குமே உங்களுக்கு கணக்கு தெரியணும். அப்போ தான் அந்த பணத்தை நம்ம மதிக்கிறதா அர்த்தம். நேரத்தை சரியாக பயன்படுத்தணும், அதே மாதிரி பணத்தையும் சரியாக பயன்படுத்தணும். அடுத்ததாக காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. உங்களோட வேலை, உங்களோட ஹெல்த்து, உங்களோட விஷயங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களோட வேலை முக்கியம். எப்படி நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பார்க்குறீங்களோ அதே மாதிரி உங்களையும் நல்லா பார்த்துக்கணும். நீங்களும் ஹெல்த்தியாக சாப்பிடணும். உங்களோட டியூட்டிஸ் என்னவோ அதை சரியாக செய்யணும். இதையெல்லாம் மற்றவங்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இப்போ வீட்டில் எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு கொடுத்து நல்லா கவனிச்சுப்பீங்க. ஆனால் உங்களை நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. பட் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நம்மளை நம்ம தான் நல்லா பார்த்துக்க முடியும். அடுத்ததாக இதையெல்லாம் நினச்சி ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோபப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக வாக்குவாதம் பண்ண வேண்டாம். எப்போவுமே லைஃப்பை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு பழகிக்கணும். நம்ம ஒரு பெரிய மலையை புரட்டி போட போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு பாரம் நமக்கு இல்லை. நம்ம ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகளை அப்பப்போ என்ஜாய் பண்ணதுக்கும் பழகிக்கணும். நமக்கு ஒரு வேலை இருந்தது அப்படின்னா கூட அதையும் ரசித்து செய்யணும். நமக்கு செய்கிறதுக்கு ஒரு வேலை இருக்குதே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படணும். காலையில் எழுந்திரிச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தனிமையில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம பாருங்கள், சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. நமக்கு செய்கிறதுக்கான டியூட்டிஸ் நிறைய இருக்குது, பொறுப்புகளும் நிறைய இருக்குது. இவ்வளோ வேலைகள் நம்மளை நம்பி இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. காலையில் எந்திரிக்கும் போதே நல்லா வேலை செய்ய போகிறோம், நல்லா சாப்பிட போகிறோம், நல்லா சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அது நூறு சதவீதம் உண்மைதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்மளோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கணும். எந்த சம்பவம் நடந்தாலும் அதில் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னவோ அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்தது அப்படின்னா நம்மளோட லைஃப் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி மெதுவாக நகர ஆரம்பிக்கும். நேரத்தை சரியாக பயன்படுத்துறது, பணத்தை சரியாக கையாளுறது, எப்பவும் ஜாலியாக இருக்கிறதுக்கு பழகுறது, பாசிட்டிவான எண்ணத்தோடு வாழ்றது, இதெல்லாம் கூட நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.